Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
Master, இது சடோரியில் சகஸ்ரார சக்கரம் தியானம் நடந்தப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் தியானிக்கு பக்கத்தில் அவங்கள மோட்டிவேட் பண்ணுறதுக்காக அதை மெடிடேஷன் பண்ண சொல்லியிருந்தீங்க. அப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே அதில் பயங்கரமாக இன்வால்வ் ஆகி நம்ம பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு சில விஷயம் நடந்துச்சு. ஒன்று, சகசிரார சக்கரம் விரிஞ்சு ஓப்பன் ஆனது தெரிஞ்சிச்சு. அப்போது முழுசாக உள்ளேருந்து வெளியில் எமோஷன்ஸ் வந்து கொட்டுறது தெரிஞ்சிச்சு. அது கொஞ்ச நேரம் அதை அந்த ஸ்டேஜையும் தாண்டி போனதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே ஏதோ ஒன்று இறங்குது. இறங்குனதுக்கப்புறம் அது அது ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்திருச்சு. ஐயோ, எம்டினஸ் இல்லாமல் இது எதுக்கு அப்படின்னும் போது அதை யார்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உந்துதல் ஏற்பட்டுச்சு. அதை கொடுத்ததுக்கப்புறம் இன்னொன்று கிடைக்குது, அதையும் கொடுத்ததுக்கப்புறம் இன்னொன்று கிடைக்குது, அதையும் கொடுத்ததுக்கப்புறம் இன்னொன்று. இப்போ கொடுக்க கொடுக்க நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த ப்ராசஸ்லேருந்து விலகி இருக்கணும், இந்த ஒன்று வந்துச்சுல அதை வந்து பிடிச்சிக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் விலகி இருந்து அதை விலகி இருந்து பார்க்கணுன்னு தான் விருப்பப்படுறேன். எனக்கு இது எதுவும் வேண்டாம், எனக்கு எம்டியாக விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு உந்துதலில் தான் நான் அதை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது ஒன்று ஒன்றும் இறங்க இறங்க அதை வெளிப்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு ஒரு உணர்வு எனக்கு இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே, ஒரு கட்டத்துக்கு கிராஸ் பண்ணதுக்கப்புறம் அது கொடுக்கறது வாங்குறது எல்லாமே நின்று தனியாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போது என்னால் என் மைண்ட் வந்து ஒரு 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 அதால் என்னை மீறி எதுவுமே பண்ண முடியல. கையை தூக்கணும்னு நினைக்க தான் நான் தூக்க முடியல. லைட்டாக மேலே கை போகுது, அதுக்கப்புறம் அது தானாக கீழே விழுந்துருது. அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்கிற ஒரு சூழல். ஜஸ்ட் ஒரு 99% வந்து அது அது இருந்துகிட்டு இருந்துச்சு அந்த மனம். நான் பார்த்துட்ருக்கேன். சிரிப்பும் ஒரு கட்டத்துக்குள்ள அழுக வந்துச்சு, அப்புறம் சிரிப்பு வந்துச்சு, அப்புறம் ரெண்டுமே வரல. அதுக்கப்புறம் முகம் வந்து ஒரு பல்லு இழிச்சிக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படி இருந்துச்சு. அதை திருப்பிலாம் என்னால் கொண்டு வர முடியல, அதுக்கு மேலேயும் போக முடியல. அது ஒரு மாதிரி அதுலேயே இருந்துக்குச்சு. என்னால் நகரவே முடியல. அது பாட்டுக்கு என்னமோ நடந்துட்டு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்றதோட நான் அதை விட்டு தாண்டி இருக்கேன்ற மாதிரி ஏதோ ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் கீழே இருக்கிற அந்த உடம்பாலேயோ மனசாலேயோ வந்து எதுவுமே பண்ண முடியல. மனம் கை எடுக்கணும்னு தோணுது, மூக்கு சளி சிந்தி வலியுது, அதை துடைக்கணும் அது ஆக்சுவலாக நான் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது அது மூக்கு சளி ஒழிஞ்சி அசிங்கமாக எப்பயுமே அப்படி இருந்துச்சுன்னா மூக்கை எப்படியோ நம்ம தொடச்சிருவோம், துணியை வச்சு பக்கத்தில் சட்டையை வச்சு தொடச்சிருவோம். அப்படியே மூக்கு ஒழிஞ்சி ஒழுவி இருக்குது, நம்மளால் அதை எதுவுமே பண்ண முடியாத அப்படியே இதாக இருந்தேன். நகரக்கூட முடியல, திரும்ப முடியல, எதுவுமே பண்ண முடியல. மனசு பண்ணணும்னு நினைக்கிது, ஓடணும்னு நினைக்கிது, எந்திரிக்கணும்னு நினைக்கிது. அதெல்லாம் 1% தான் அது பண்ணுது. கை லைட்டாக தூக்குது, அப்படியே விழுந்துருது கை, அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் எப்போ வந்து முகிலன் அங்கேருந்து வந்தாங்க, வந்து மூக்கு சளியை அப்படியே எடுத்து விட்டாங்க. அவங்க கையால், வெறும் கையால் வந்து மூக்கு சளியை எடுத்து விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு பயங்கரமான ஒரு அழுவ வந்துருச்சு. ஐயோ இவங்களை வந்து ஏதோ நம்மளுக்கு பண்ணிட்டாங்க, அதுக்கு வந்து கைமாறி உங்களுக்கு செஞ்சாகணும், அது கர்மாவாகி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அந்த ஒரு ஃபீலில் வந்து நான் ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் என்னால் அந்த ஸ்டேட்லேருந்து திரும்பி நார்மல் ஸ்டேட்டுக்கு வர முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் ஓ கற்பகம் மேம் அது சொன்னாங்க, அது நம்மளை தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்ல தெரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. அப்போ கூட என்னால் எந்திரிக்க முடியல. 10-15 மினிட்ஸ் ஆச்சு, பேசவும் முடியல. யாரோ வந்து பேசுகிறாங்க, வந்து கேட்குறாங்க, அந்த மாதிரி வாயை திறந்து பேசவும் முடியல. அப்புறமா தான் சரி ஓகே நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என்னையே நான் அர்ஜ் பண்ணதுனால தான் அப்புறம் எந்திரிச்சு போனேங்க. அது அங்கே நடந்துச்சு. சரி அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு. ஸோ அது நடந்ததுக்கப்புறம் ஆஹா இனிமேல் நம்ம வந்து எதுவுமே பிடிச்சிக்கக்கூடாது பெருசாக, அப்படியே விட்டுறணும், ஃப்ரீயாக விட்டுறணும். அப்போது மனமும் கலந்துக்குது, உடம்பும் கலந்துக்குது, ஆனால் அது செயல்படுது அப்படிங்கிறத என்னால் அது ஒரு விதமாக புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. இப்போ காலில் விழுகும்போது நான் அதை பண்ண ஆரம்பித்தேன். அப்படியே விட்டுட்டு நகர்ந்துக்கிட்டால் அதுவே கீழே விழுகுது, அதுவே எந்திரிக்குது, அதுவே பக்கத்தில் இருக்க தியானி யார் ஃப்ரீயாக இருக்காங்களோ அங்கேயே போகுது. நான் யார் ஃப்ரீயாக இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, இவங்ககிட்ட போகலாமா, இவங்க காலில் விழுகலாமா வேண்டாமா அப்படின்லாம் எந்த தாட்டும் இல்லை. அதுவே போகுது, அதுவே டப்புன்னு விழுவுது, அதுவே என்னமோ பண்ணுது, அதுவே எந்திரிச்சிக்குது. அது ரொம்ப ரொம்ப லைட்டாக இருந்துச்சு எனக்கு வந்து, ரொம்ப அது ஆஸ்வாசமாக இருந்துச்சு. எப்போல்லாம் நான் அப்போ கூட அது அந்த பழக்கம் விட்டு போகலை. டக்குன்னு ஐயோ பார்க்குறாங்க, மற்றவங்க பார்க்குறாங்க, அவங்க ஃப்ரீயாக இருப்பாங்க, இவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாதுன்னு ஏதோ ஒன்று முந்திக்கிட்டு வருது. அப்போ கூட நான் ஐயோ அதெல்லாம் நம்ம பிரச்சனை இல்லை, அம்மா அது பாட்டுக்கு அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விலகும் போது தான் அந்த மாதிரி நடக்குது. அப்போ சித்தார்த் காலில் விழும்போது மீண்டும் என்னோடய மனம் முந்திக்கிட்டு ஏதோ பண்ணணும்னு நினைக்கும் போதெல்லாம் என்னால் அந்த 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 காலில் விழுகிறத முடிச்சுட்டு எந்திரிக்கவே முடியல. நானும் கை வச்சு அழுத்த அழுத்துன அழுத்துன என்னால் எந்திரிக்கவே முடியல. அப்புறம் அட போடா அப்படின்னு விட்டதுக்கப்புறம் ஏதோ நடக்குது, மூலாதாரத்துக்கு போய் மனம் வந்து செட்டில் ஆகுது. அப்புறம் ஏதோ நடக்குது. என்ன நடந்தால் நம்மளுக்கு என்ன, அதை தெரிஞ்சுக்கிறதும் ஏதோ நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு உணர்வு இருக்கக்கூடாதுன்னு அதையும் நான் அந்த ஒரு தாட்டையும் விட்டதுக்கப்புறம் தான் அது அந்த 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 நிலையே ஒரு நல்ல ஒரு ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதை ஷேர் பண்ணலான்னு தான் இந்த பதிவு.
என்ன புண்ணியம் செய்தேனோ.